அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. 2025 ஆங்கில புத்தாண்டு பலன்கள் எண் கணித பிரகாரம் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நாம பார்க்க போறது 9ஆம் எண்காரர்கள். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ உங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஸோ 2025 கூட்டினா 9ஆம் எண் வரும். அப்போ 9ஆம் எண் ஆதிக்கம் கொண்ட உங்களுக்கு 9ஆம் எண்ணே வருது, ஒரு விதத்துல நன்மை. ஸோ எதுல நன்மை, நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போறோம். இதுல பிறந்த தேதிக்கு என்னென்ன பலன், எப்படி இருக்கணும், என்ன பரிகாரம் அப்படின்றத முழுவதும் பார்க்க போறோம். வீடியோ முழுவதும் பாருங்க, உங்களுக்கு புரியும். இப்போ உங்களுடைய குணம் கொஞ்சம் சுருக்கமா பார்க்கலாம். நீங்க போராட பிறந்தவங்க. சாகசம், விளையாட்டு, தந்திரம், சூழ்ச்சி, கபடமொழி, இவங்க கிட்டலாம் இருந்து நீங்க போராடி ஜெயிக்கிறவங்க. சுருக்கமா சொன்னா உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு பேசுறாங்க இல்லையா, அவங்க கிட்டேயே போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பண்றவங்க தான் நீங்க. அப்போ செவ்வாய்னா போர் தளபதி. போராடி யாருக்கு நன்மை செய்யறீங்க? நாட்டுக்கு நன்மை செய்யறீங்க. உங்களுடைய போராட்டம் உங்களுக்கானது மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு தான் அது மிக முக்கியம். தன்னை பணயம் வைத்து போராடி பிறருக்கு நன்மை செய்யக்கூடிய மகத்தான ஆற்றல் பெற்றவங்க நீங்க. நவசக்தியின் அருள் ஈஸியா உங்களுக்கு உண்டு. அப்போ எதையும் போராடி ஜெயிக்கக்கூடிய உங்களுக்கு கோபம் இயற்கையாவே அதிகமா வரும். எங்கெல்லாம் தீமை இருக்கோ அதெல்லாம் கண்டு பொங்கி எழக்கூடிய ஆற்றல் உள்ளவங்க தான் நீங்க. எதை ஒன்னையுமே போராடி ஜெயிச்சு, போராட்டமே வாழ்க்கை, போராட்டமே எல்லாமே அப்படின்ற அமைப்புல இருக்கிற உங்களுக்கு இந்த 2025 திரும்ப போராட்ட கிரகமான செவ்வாயின் ஆதிக்கமே வருது. அப்போ இந்த வருடம் நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். இது யாரா இருக்கலாம் பொறுப்பு. நீங்க பிறந்தது 9ஆம் எண்ணா இருக்கலாம், பிறந்த தேதி அதே போல 18ஆ இருக்கலாம், அல்லது 27ஆ இருக்கலாம். இந்த தேதியில பிறந்திருந்தாலும் நீங்க 9ஆம் எண்காரர்கள். உங்களுடைய பெயர் எண் 9 இருந்தாலும் நீங்க 9ஆம் ஆதிக்கம் கொண்டவர்கள். அடுத்து இங்க பிறந்த தேதி, மாதம், வருடம் இது மூணுத்தையும் கூட்டினா வரக்கூடிய கூட்டு எண் 9ஆக இருந்தாலும் நீங்க 9ஆம் தேதி பிறந்தவங்க. இந்த தேதி, மாதம், வருடம் மூணையும் கூட்டினா நேரடியா 9 வராதுங்க. 37, 27 இப்படி வரலாம். அதாவது 37 கிடையாது, 36. 3 6 கூட்டினா 9.
2 7 கூட்டினா 9. இப்படி நம்ம சிங்கிள் டிஜிட்ல கொண்டு வரணும். இந்த எண் காரணம் பிறந்தவங்களுக்கெல்லாம் இந்த குணங்கள் இருக்கும். இந்த வருடம் எப்படி இருக்க போகுது? உடல் அப்படின்னு பார்த்தோம்னா, உடல்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பொங்கும், அதாவது வெப்பம் அதிகமாகும், வாதம் சம்பந்தப்பட்ட நோய் வரும். அப்போ லோ பிபி, ஐபிபி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. பல்லுல பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சொல்லுல கவனமா இருக்கும். அப்ப இதை சரியா நீங்க வச்சுக்கிட்டாலே நீங்க ஆரோக்கியமா இருக்கலாம். அப்போ அமைதி, அமைதி, அமைதி. அந்த அமைதி வர்றதுக்கு நீங்க காலையில எழுந்துருங்க. எப்பயுமே காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்க எழுந்தீங்கன்னா உங்களை போல சாதிக்கிறவங்க யாருமே கிடையாது. அப்போ அந்த சாதனை புரியக்கூடியவங்க தான் நீங்க. பாருங்க, மேஷ லக்கணத்துல மேஷ ராசியில தான் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உச்சமாகிறார். அதிகாலையில் நீங்க எழுந்து பாருங்க, ஆற்றல் உங்களுக்கு அப்படியே வந்துகிட்டே இருக்கும். ஒரு தெய்வீக சக்தி உங்களை சுத்தி வந்து நிற்கும். இப்படி எழுந்திருக்கும் பொழுது எங்க கோவப்படலாம், எங்க வந்து குணத்தை பயன்படுத்தலாம், எங்க புத்தியை பயன்படுத்தலாம் அப்படின்றத விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஒரு பழமொழி இருக்கு, கோபக்காரனுக்கு புத்தி மட்டும் அப்படின்னு. ஏன் அப்படின்னு சொன்னா, கோபத்துல வந்து புத்தி வந்து பின்னாடி போயிடுது, இதுதான் வெளியே வரும். அப்போ உங்ககிட்ட வந்து கோபம் வருது அப்படின்னு சொன்னா அது நல்ல கோபம் தான், ஆனா தன்னையே அழிச்சிக்க கூடாது இல்லை. அந்த வகையில நீங்க இந்த வருஷம் உடல்நிலையை பார்த்துக்கணும். அப்ப அதுக்கு கவனமா இருக்கணும்ன்றது தான் இப்ப சொன்னேன். குடும்பம் அப்படின்னு சொன்னா குடும்பத்துல ஏதாவது நேர்த்தி கடன் உங்களுக்கு இருக்குங்க. சென்ற ஆண்டு வந்து போராட்டமான ஒரு வாழ்க்கையா இருந்திருக்கும். தொழில போராட்டம், எடுத்ததுக்கெல்லாம் சண்டை சச்சரவு, யாருக்காக எதுக்காக போயிட்டு பஞ்சாயத்துக்கு போறது, இதெல்லாம் சென்ற வருடம் இருந்திருக்கும். அதுல மன உளைச்சல் இருந்திருக்கும். இந்த வருடம் அதுல இருந்து நீங்க வெளியே வர போறீங்க அப்படின்றது நல்ல விஷயம். அப்போ அந்த காயங்கள் குடும்பத்துல இருக்கும். அப்போ குடும்பத்திலயும் நீங்க பொறுமையா இருந்தீங்கன்னா ஜெயிச்சிடலாம். இப்ப தொழில் அப்படின்னு பார்த்தோம்னா ரியல் எஸ்டேட் பண்றீங்க, செவ்வாயினுடைய காரகத்துவ தொழில் கெமிக்கல். இப்ப நீங்க விவசாயம் இருக்கிறீங்கன்னா சூளை வச்சு செங்கல் விடுறீங்க, கேட்டரிங் படிக்கிறீங்க, ஹோட்டல் வச்சிருக்கீங்க, வாகனங்கள் வச்சிருக்கிறீங்க, இதெல்லாம் நன்மையை தரும். ஒரு சூப்பர்வைசர் வேலை செய்கிறீங்க, இதெல்லாம் நன்மை தரும். ஜோசியருக்கும் நன்மை தரும். அப்போ விவசாய சம்பந்தப்பட்டது நல்லா இருக்கும். மண்மனை சம்பந்தப்பட்டது நன்றாக இருக்கும். அது மண்மனையில இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2025 கமிஷன் வியாபாரம் உங்களுக்கு அற்புதமா இருக்கும். ஏன்னா ஹிப்ரு வந்து ராகுவா இருக்கு, கமிஷன் உங்களுக்கு அற்புதமா இருக்கும். அப்ப பணவரவுக்கு இந்த வருஷம் பஞ்சம் இல்லைங்க. பணவரவு கண்டிப்பா உண்டு, அதுல மாற்று கருத்தே இல்லை.
இப்போ குழந்தைகள் அப்படின்னு பார்த்தோம்னா உங்க குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. டாக்டருக்கு படிக்க வைக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, நீட் எழுதிட்டு இருக்காங்க, போன வருஷம் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க, இந்த வருஷம் ஜெயிப்பாங்க, கவலையே படாதீங்க. உங்க பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா போலீஸ் துறைக்கு போறத ஆசைப்பட்டுட்டு இருக்கு, ஒரு போட்டித் தேர்வு டிஎன்பிஎஸ்சி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஈடுபட்டு இருக்காங்க, போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அது தோல்வியில போயிடுச்சு, ஒரு மார்க்ல விட்டாங்க அப்படின்ற மாதிரி அமைப்புலாம் இருந்துச்சுன்னா இந்த வருஷம் ஜெயிச்சிருவாங்க, கவலை வேண்டாம். நீங்க உத்தியோகம் பாக்குறீங்க, உத்தியோகத்துல வந்து உங்களுக்கு வந்து பதவி உயர்வு தடையா இருக்குது. பதவி உயர்க்கே கூட வேலை செய்யற உங்களோட கீழே இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து தடையா இருக்கிறாங்க, மேலதிகாரிகிட்ட போட்டு கொடுத்துட்றாங்க அப்படின்ற ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா இந்த வருஷம் நீங்க சொல்றத மேலதிகாரிங்க கேட்பாங்க, உங்களை புரிஞ்சு கொண்டு இருப்பாங்க. அப்ப இந்த வருஷம் பதவி உயர்வு உண்டு. இந்த பதவி உயர்வு எப்போ வருங்க அப்படின்னு சொன்னா மார்ச் மாசம், ஜூன் மாசம், அடுத்து வந்து செப்டம்பர் மாசம், இந்த மாதங்கள்ல உங்களுக்கு பதவி உயர்வு வர்றதுக்கு முழு சப்போர்ட் பண்ணுது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான தேதி அப்படின்னு சொன்னா 9ஆம் தேதி நல்லா இருக்கும். அதாவது 9ஆம் எண் நல்லா இருக்கும். இந்த 9ஆம் எண் அப்படின்னு சொல்லிட்ட பிறகு மாசத்துல வரக்கூடிய 9, 18, 27 நீங்க தேர்ந்தெடுப்பீங்க. 18 கொஞ்சம் கவனமா தேர்ந்தெடுத்துக்கங்க. அடுத்து உங்களுக்கு 3ஆம் எண் நல்லது செய்யும், 6ஆம் எண்ணும் நல்லது செய்யும். 5 பொதுவா நியூட்ரலா இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கலர் அப்படின்னு சொன்னா சிவப்பு, மஞ்சள், இது உங்களுக்கு நன்மையை செய்யும். அடுத்து இந்த வருடம் நீங்க வெற்றி பெறறதுக்கு வணங்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு சொன்னா முருகர். மாற்று கருத்தே இல்லை. வேலோடு நிற்கக்கூடிய முருகன், வேலோடு வேலை கையில் ஏந்தி நிற்கக்கூடிய தனி முருகன், தனி ஒரு ஆளா ஜெயிச்சக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு. வாழ்த்துக்கு. அப்போ இந்த வருடம் வந்து நீங்க 9ஆம் தேதி பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா 9 பரிபூரண பராசக்தி அருள் கொண்ட எண். 9 பரிபூரண பராசக்தியின் அருள் கொண்ட எண். பராசக்தியின் பராக்கிரமம் உங்களுக்கு வந்து சேரும், வெற்றி நிச்சயம். 18ஆம் தேதி நீங்க பிறந்திருக்கிறீங்கன்னா போராட்டங்க, போராட்டம் கண்டிப்பா இருக்கும். அப்ப நீங்க வந்து பிரதோஷ வழிபாடு செய்யுங்க, பிரதோஷ வழிபாடு செய்யுங்க. அது மட்டும் இல்ல, ரொம்ப அற்புதமான பலன் இந்த வருஷம் உங்களுக்கு எது கொடுக்கும்னு சொன்னா, வன்னி மரத்துக்கு கீழே விநாயகர் இருக்குங்க. அப்படி இருக்கிற கோயிலுக்கு போங்க, அங்க கொஞ்ச நேரம் அமைதியா உட்காருங்க, ஒரு நெய் தீபம் போடுங்க, அங்க அமைதியா உட்காருங்க. உக்காந்துட்டு கையை இப்படி மேல் பக்கமா வச்சுக்கிட்டு இப்படி நீங்க தியானம் பண்ணுங்க. தடை தாமதம் அத்தனை நீங்கும். உடல்ல இருக்கக்கூடிய நரம்பு சம்பந்தப்பட்ட நோய் நீங்கும். உங்களை தேடி செல்வ மகள் வந்து சேருவோம்.
27ஆம் தேதி நீங்க பிறந்திருக்கிறீங்க. ஆன்மீக சிந்தனையால் இந்த ஆண்டை அற்புதமாக மாற்றுவீங்க. மொத்தத்தில் இந்த ஆண்டு 9ஆம் எண்காரர்களுக்கு போராடி எதையும் வெற்றி வெல்லக்கூடியவர்கள். சுருக்கம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த வருஷம் நீங்க வீடு கட்டுறது தயக்கம் தயக்கம் தயக்கம்னு தள்ளி போட்டுக்கிறதுங்கன்னா வீடு கட்டக்கூடிய அற்புதமான ஆண்டு. ஆமா, வீடு கட்டக்கூடிய அற்புதமான ஆண்டு. வீடு கட்டி முடிச்சிருவீங்க. ஸோ இது வரைக்கும் நீங்க பார்த்துருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணுங்க. மற்றவங்களுக்கும் போய் சேரட்டும். அப்பதான் நான் அடுத்த ஒரு வீடியோ போகிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.